Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பத்தொன்பது. நிஜமா நான் வேணும்னே எதையும் செய்யல சார். அது என்னையும் அறியாம நடந்த ஒண்ணு. பிரியாவுக்கு தலையில அடிபட்டதை கூட நான் முதல்ல கவனிக்கல. திடீர்னு அவ சரிந்து விழவும் தான் திரும்பி பார்த்தேன். சுவர்ல சரிந்து கிடந்தவளை முதல்ல சும்மா நடிக்கிறான்னு தான் நினைச்சேன். ஆனா அவகிட்ட அசைவே இல்லைன்னு புரியவும் தான் பதட்டமாச்சு. அவளை எழுப்ப முயற்சி செய்யும் போது பின்னந்தலையில இருந்து ரத்தம் வடிஞ்சிருக்கிறது தெரிஞ்சது. அதை பார்த்ததும் நான் ரொம்ப பயந்துட்டேன் சார். நிஜமா சொல்றேன் சார், நான் வேணும்னு எதையும் செய்யலை. பிளான் போட்டெல்லாம் எதுவும் நடக்கலை. ஆனா இப்படி நடந்துடுச்சு என அழுதான் அர்ஜுன். பிளான் போட்டு செய்யலைனாலும் கொலை கொலை தான் அர்ஜுன் என்று சஞ்சய் அழுத்தம் திருத்தமாக கூறவும், தெரியும் சார், அதுதான் எனக்கு இன்னும் பயத்தை கொடுத்தது. எதுக்காக இப்போ என் குழந்தையையே நான் வேண்டாம்னு சொன்னேனோ அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் அப்படியே தான் சார் இருக்கு. இப்போ நான் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்சாலும் இது கொலைதானே சார். இப்போ நான் ஜெயிலுக்கு போயிட்டா என் குடும்பத்தை யாரு சார் பார்த்துக்குவா? என்ன செய்யறதுன்னு தெரியாம பயம் ஒரு பக்கம், என் உயிரானவளை நானே கொன்னுட்டேன்னு நினைக்கும் போது வந்த கோபம் ஒரு பக்கம்னு நான் செய்வதறியாது உட்கார்ந்து இருக்கும்போது தான் இப்போ எங்க சிட்டியில நடக்கிற தொடர் கொலைகளை பத்தி பேப்பர்ல வந்திருந்த செய்தி என் கண்ணுல பட்டது. காலையில தான் அதை நான் படிச்சு இருந்தேன். உடனே அதே மாதிரி இதையும் கிரியேட் செஞ்சு எல்லாரையும் நம்ப வச்சுட்டா நான் இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என்று அதற்கு மேல் பேச முடியாமல் முகத்தை மூடிக்கொண்டு அழுதான் அர்ஜுன். சில நொடிகள் அவன் அழுவதற்கு அவகாசம் கொடுத்து காத்திருந்த சஞ்சய், சரி மேல சொல்லு என்றான். ஆனால் அதற்கு அர்ஜுனிடம் இருந்து உடனடியாக எந்த பதிலும் வரவில்லை. லேசான தயக்கத்தோடு சஞ்சயை அவன் பார்த்து கொண்டே இருக்க, இனி தயங்கியோ கவலைப்பட்டோ எந்த பயனும் இல்லை அர்ஜுன்.
நடந்ததை இனி மாற்ற முடியாது. என்ன நடந்ததுன்னு சொல்லு என்று மீண்டும் சஞ்சய் சற்று அழுத்தமான குரலில் கூறினான். அதில் மறுபடியும் அந்த பேப்பரை படித்தேன் சார். அதில் இருக்கிறது போலவே பிரியாவை கத்தியால் குத்தி கழுத்தில் வெட்டி தயார் செஞ்சேன். இப்போ யாருக்கும் தெரியாமல் இதை கொண்டு போய் அதிகம் யாரும் வராத இடமா பார்த்து பீச்சில் போடணும். ஆனால் அப்போவே கொண்டு போக முடியாதே சார். அதான் அதுக்கான நேரம் பார்த்துட்டு நல்லா இருட்டும் வரை காத்திருந்தேன். அப்போதான் சார் ஒரு சந்தேகம் வந்தது. ஒருவேளை அவளை அடையாளம் கண்டுபிடிச்சு விசாரிக்க ஆரம்பிச்சு எங்க என்ன நெருங்கிடுவீங்களோன்னு ரொம்ப பயமா இருந்தது. அதுக்காக தான் முகம் தெரிஞ்சாதானே அடையாளம் கண்டுபிடிப்பீங்கன்னு அவ முகத்தை நானே என்று மீண்டும் அழுதான் அர்ஜுன். ஆனால் அதற்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாமல் அப்புறம் எப்படி பாடியை அங்கே கொண்டு போன என்றிருந்தான் சஞ்சய். வீட்டில் இருந்த பெட்ஷீட்டில் சுற்றி எடுத்துட்டு போக பிளான் பண்ணேன் சார். அப்போதான் எங்கே என் ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது இருந்து அதில் மாட்டிக்குவேணும்னு ஒரு பயம் வந்தது சார். உடனே வீட்டில் இருக்க சானிடைசர் வச்சு அவள் உடம்ப அவசரமாக தொடச்சி பாடியை பெட்ஷீட் ஒன்றில் சுற்றி நைட்டு ஒரு மணிக்கு பிரியா கார்லேயே ஏற்றி கொண்டு வந்து யாரும் இல்லாத இடமா பார்த்து போட்டுட்டு பெட்ஷீட்டை எடுத்து அவ கார்லேயே போட்டு காரை கொண்டு போய் ஊருக்கு வெளியே இருக்க சுடுகாட்டில் வச்சு எரிச்சிட்டேன் சார் என்றான் அர்ஜுன். ம், இவ்வளவு பக்காவா பிளான் போட்டு எல்லாம் செஞ்சிருக்க, ஆனால் தெரியாம நடந்ததுன்னு வேற சொல்ற என்றான் ஒரு மாதிரியான குரலில் சஞ்சய். ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை சார். நிஜமாவே இது தெரியாம ஏதோ ஒரு கோவத்துல தள்ளி விட்டதுல நடந்த கொலைதான் சார். ஆனா என்று நிறுத்தியவன் சஞ்சய் எதுவும் சொல்லாமல் பார்த்து கொண்டிருப்பதை கண்டு தயக்கத்தோடு பார்வையை தழைத்து கொண்டவன், அப்புறம் என்னாச்சு என்ற கேள்வி சஞ்சயிடமிருந்து வரவும், அ அப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டேன் சார். காலையில இருந்து நியூஸ்ல ஏதாவது சொல்றாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் சார். ஆனால் எதுவுமே வரலை. அதில் ஒரு பதட்டம். ஒருவேளை யாருமே பாடியை பார்க்கலையோன்னு தோணவும் பாடியை நாய் ஏதாவது கடிச்சு வச்சுட்டு போகுதோன்னு பதறி கிளம்பி வந்தேன் சார் என்றவனை அவ்வளவு லவ் என்ற சஞ்சயின் இடக்கான குரல் இடைமறித்தது. இதில் அர்ஜுனின் பேச்சு தடைபடவும், ம் சொல்லு என்றான் சஞ்சய். அப்போதான் நீங்க எல்லாம் அங்க வந்து இறங்கி இருந்தீங்க என்று அர்ஜுன் முடித்து கொள்ள, இது என்ன சினிமாவா அர்ஜுன், உடனே எல்லாம் நடக்க? பொறுமையாக தான் எல்லாம் நடக்கும், அதுக்குள்ள நீ அவசரப்பட்டு வந்து சிக்கிக்கிட்ட என்றான் கேலியாக சஞ்சய். இதற்கு பதிலில்லாமல் அர்ஜுன் அமைதியாகி விடவும், சரி காலையில தான் பாடி மேல அக்கறையில வந்த, இப்போ எதுக்கு வந்த அர்ஜுன் என்றான் சஞ்சய்.
ஆ, அது என் செயின் என்று தயங்கி இழுத்தான் அர்ஜுன். ஓ என ஒரு மாதிரியான குரலில் இழுத்த சஞ்சய், இப்படி தெரியாம வந்து சிக்கிட்டோமே, செயின் தானே போனா போகுதுன்னு விட்டு இருக்கலாமோன்னு இப்போ தோணுது அர்ஜுன் என்ற சஞ்சயை ஆம் என்பது போல பார்த்தவன் பார்வையை தழைத்து கொள்ள, நீ இங்க வரலனாலும் சிக்கி இருப்ப அர்ஜுன் என்றான் லேசான கேலி கலந்த குரலில் சஞ்சய். அதில் திகைத்து போய் அர்ஜுன் நிமிர்ந்து பார்க்கவும், என்ன புரியலையா? நீ நினைக்கிறது போல எதேச்சையா அங்க வந்த ஏட்டுக்கிட்ட நீ பிடிபடல, உன்னை பிடிக்க வந்த ஏட்டுக்கிட்ட தான் நீ சிக்கி இருக்க. இது முழுக்க முழுக்க உனக்கான ஸ்கெட்ச் தான் என்றான் சஞ்சய். இதை கொஞ்சமும் எதிர்பாராத அர்ஜுன் மனதிற்குள்ளேயே தன்னை திட்டியவாறு இன்னும் பயத்தில் நடுங்க துவங்கவும், நாம இங்க வராம இருக்கலாமேன்னு எல்லாம் யோசிக்காத, ஏன்னா உன் வீட்டிலேயே இருந்தாலும் அங்க உன்னை தூக்கவும் ஆள் போய் இருக்கு என முடித்தான் சஞ்சய். இப்போது அர்ஜுனின் விழிகள் பயத்திலும் படபடப்பிலும் விரிய, என்ன எப்படி சிக்கணும்னு புரியலையா? சரி, நீ இவ்வளவு நேரம் ஒரு கதை சொன்ன இல்ல, இப்போ நான் ஒரு கதை சொல்றேன் கேக்குறியா என்றவன் இன்று காலை நடந்த நிகழ்வை கூற துவங்கினான். இன்று காலை அந்த அடையாளம் தெரியாத உடலை பற்றிய டீட்டெயில் ரிப்போர்ட்டிற்காக சஞ்சய் காத்திருந்த நேரத்தில்தான் பரபரப்பாக உள்ளே நுழைந்தாள் ஒரு இளம் பெண். தன்னை நேத்ரா என அறிமுகம் செய்து கொண்டவள் தன்னுடன் வேலை செய்ததோடு உடன் வீடெடுத்தும் தங்கியிருந்த பிரியா என்ற பெண்ணை நேற்று முதல் காணவில்லை என்றும் இரவு அவள் வீடு திரும்பாததனால் உண்டான பதட்டத்தில் இருந்தவள் அவளுக்கு எத்தனை முறை அழைத்தாலும் அலைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவே தகவல் வரவும் இன்று காலை வரை பார்த்துவிட்டு பிரியாவின் வீட்டில் தகவல் சொல்ல நினைத்திருந்த நேரத்தில் செய்தியில் காண்பிக்கப்பட்ட உடலும் அது அணிந்திருந்த உடை மற்றும் கொலுசும் அது பிரியா என்பதை உறுதிப்படுத்தவே பதறிக்கொண்டு இங்கே வந்ததையும் தெரிவித்தாள் நேத்ரா. அடியும் புரியாமல் நுனியும் புரியாமல் தவித்து கொண்டிருந்த சஞ்சய்க்கு இது போதுமானதாக இருந்தாலும் முதலில் இந்த பெண் சொல்வது உண்மையா என தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு நைட் அவங்க வராதது ஏன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய விஷயமா பதட்டத்தை கொடுத்தது என்றான். ஏன்னா அவ நைட்டு வெளியே ஸ்டே செய்யற டைப் இல்லை சார். அதே போல அவ நேத்து இரவு ட்ரெயினுக்கு ஊருக்கு போறதா இருந்தா. அதுக்கான பேக்கிங் எல்லாம் கூட முடிச்சுட்டு தான் வெளியே கிளம்பி போனா. எட்டு மணிக்கு ட்ரெயின், அவ வருவான்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ வரல. நேரம் ஆக ஆக அவளுக்கு ஃபோன் போட்டாலும் செல்லு ஆஃப்ல இருக்குன்னே வந்தது. அதுவே எனக்கு கொஞ்சம் பயத்தை கொடுத்தது. எதுக்கும் நைட்டு முழுக்க பார்ப்போம், அப்படியும் வரலைன்னா காலையில் அவ வீட்டுக்கு கூப்பிட்டு பேசலாம்னு இருந்தேன் சார். அதுக்குள்ள இப்படி ஒரு நியூஸ் என்றாள் நேத்ரா. இது உங்க ஃப்ரெண்டு தானா என சஞ்சய் அப்போதும் கேட்டிருக்க, தன் அலைபேசியில் நேற்று பிரியா வெளியில் கிளம்பும் முன் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட செல்ஃபியை காண்பித்தாள் நேத்ரா. அதை வாங்கி பார்த்த சஞ்சய்க்கும் தொண்ணூறு சதவிகிதம் ஒற்றுமை இருப்பது புரியவும், நேத்து அவங்க எங்க போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்றான். ம், தெரியும் சார். அவளுடைய காதலனை பார்க்க போனா சார் என்றாள் நேத்ரா. ஓ, அவன் பெயர் என்ன, எங்க வேலை பார்க்கறான் என அடுத்தடுத்து சஞ்சய் கேட்கவும், பேர் அர்ஜுன் சார், அவ்வளவுதான் தெரியும், வேற எந்த டீட்டெயிலும் எனக்கு தெரியாது. ஆனா சமீபமா ரொம்ப டென்ஷனா இருந்தா சார் என்றாள் நேத்ரா. அதன் பின் நேத்ராவிடம் கேட்டு பிரியாவின் அலைபேசி எண்ணை பெற்றவன் அது இறுதியாக இருந்த பகுதியை கண்டறிய சொன்னதோடு அவளின் வாட்ஸ்அப் தகவல்களையும் சேர்த்து தர சொல்லி அதியமானிடம் இருந்து வாங்கினான். அதில் பிரியா அதிகம் பேசி இருந்தது அஜு என சேவ் செய்யப்பட்டிருந்த எண்ணோடு என்றதிலேயே நேத்ரா கூறிய அர்ஜுன் இவன்தான் என்பது உறுதியாக அந்த எண்ணை வைத்து அர்ஜுனின் இருப்பிடத்தை கண்டறிந்தவர்களுக்கு இறுதியாக பிரியாவின் அலைபேசி செயல்பட்ட பகுதியும் அதுவே என தெரிய வந்தது. இருவரின் அலைபேசி தகவல்களும் கைக்கு வந்தவுடன் அவர்களின் ஆதியோடு அந்தமான உரையாடல்களை எல்லாம் எடுத்த சஞ்சய் இருவரின் புகைப்படங்களையும் எடுத்தான். அந்த படத்தை பார்க்கும்போதே காலையில் இந்த படத்தில் இருப்பவனை உடல் கிடந்த இடத்தில் பார்த்த ஞாபகம் சஞ்சய்க்கு வரவும் உடனே ஏட்டுவை அழைத்து அவரிடமும் ஒருமுறை கேட்டு அதை உறுதிப்படுத்தி கொண்டவனுக்கு ஏட்டுவும் அவனை அங்கு பார்த்ததாக கூறவும் ஒன்றும் ஒன்றும் இரண்டென தெளிவாகியதில் உடனே அர்ஜுனை பிடிக்க உத்தரவிட்டான் சஞ்சய். அனைத்தையும் கேட்டு முகத்தில் அடித்துக்கொண்டு அழுத அர்ஜுனை பார்த்தவாறு எழுந்து நின்ற சஞ்சய், உன்னை அறியாமல் பிரியா இறந்திருக்கலாம் அர்ஜுன். அதை நீ அப்பவே ஒத்துக்கிட்டு சரணடைந்து இருந்தா இது இவ்வளவு பெரிய கேஸா உன் பக்கம் திரும்பி இருக்காது. ஆனா அதை மறைக்க நீ செஞ்ச வேலைகள் தான் இப்போ உனக்கு எதிரா ரொம்ப ஸ்ட்ராங்கா திரும்பி இருக்கு என்றான். அந்த எக்ஸ் சென்ற பின் எழுந்தமர்ந்த தன்மயா தன்னை கடத்தியது யார் என தெரிந்த பின் ஒரு நொடி கூட அங்கிருக்க தயாராக இல்லை. எப்படியாவது இங்கிருந்து வெளியேறியே ஆக வேண்டும் என்று எண்ணியவள் முதலில் அறையில் இருந்த விளக்குகளை எல்லாம் அணைத்து அறையை இருளாக்கிவிட்டு வந்து மீண்டும் படுத்துக்கொண்டாள். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உறங்குவது போல விழி மூடி கிடந்தவளுக்கு தன் ஒவ்வொரு அசைவையும் அவன் கவனித்துக் கொண்டிருப்பான் என நன்றாகவே தெரியும். அதனாலேயே உறங்குவது போல் நடித்து அவனின் கூர்மையான பார்வை வட்டத்தை லேசாக தளர்த்த முயன்றாள் தன்மயா. இரவில் உறங்குபவளை அவ்வளவு உன்னிப்பாக கவனிக்க மாட்டான் என்று எண்ணியவள் அதன்படியே சில நிமிடங்கள் அமைதியாக இருந்துவிட்டு இருளிலேயே மெல்ல எழுந்து கதவை நோக்கி நகர்ந்தாள். கதவை நெருங்கியவள் அங்கிருந்த நம்பர் லாக் முறையில் சற்று முன் அவன் போட்ட எண்ணை எதிரில் இருந்த எம்போஸ்ட் கண்ணாடி ஓவியத்தின் மூலம் அரை விழியால் கவனித்து கொண்டிருந்ததை வைத்து ஒவ்வொன்றாக நினைவுக்கு கொண்டு வந்து போட முயன்றாள் தன்மயா. எங்காவது ஏதாவது ஒரு எண் தவறாகி போனாலும் அது சத்தம் எழுப்புவது போல் ஏதாவது ஏற்பாட்டை செய்து வைத்திருப்பானோ என்ற பயம் வேறு அவளின் பதட்டத்தை அதிகரிக்க வியர்க்க விறுவிறுக்க நடுங்கும் கைகளோடு ஒவ்வொரு எண்ணாக அழுத்தி கொண்டே வந்தவளுக்கு அப்போதே ஒன்று புரிந்தது. இந்த கதவின் பாஸ்வேர்டாக அவன் வைத்திருந்த எண் தன்னை முதன் முதலில் ஓவிய கண்காட்சியில் சந்தித்த நாள் என்று அடிக்கடி தன்னிடம் அவன் சொல்லி இருந்த தினம் என்று புரியவும் முன்பை விட அதிக பதட்டமானவள் இன்று இங்கிருந்து தப்பி சென்று விட்டால் நல்லது, இல்லையேல் இனி தனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது என்று புரிந்து இறுதி எண்ணையும் அழுத்த அவள் எதிர்பார்த்தது போலவே கதவும் திறந்து கொண்டது. சத்தம் இல்லாமல் கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தவளுக்கு கும் இருட்டில் இருந்த அந்த பகுதியில் எங்கே எப்படி செல்வது என சுத்தமாக புரியவில்லை. அப்படியே கைகளை நீட்டி துழாவிக் கொண்டு முன்னேறியவள் அங்கு ஒரு கதவு இருப்பது தட்டுப்படவும் அதை திறக்க முயல அங்கும் கதவு நம்பர் கேட்டு நின்றது. இதில் சற்று முன் கணித்திருந்ததை வைத்து இவர்கள் இருவரும் நேரில் சந்தித்து பேசிய தினத்தை தன்மையா போட்டு முயன்று பார்க்க அவளின் நல்ல நேரமோ என்னவோ கதவு எந்தவித சண்டித்தனமும் செய்யாமல் உடனே திறந்து கொண்டது. அதை திறந்து கொண்டு வெளியில் வந்தவளுக்கு அங்கிருந்து ஒரு படி மேலே ஏறி செல்வது தெரிய வேறு எந்த பக்கமும் செல்ல பாதை இல்லாததை அறிந்து அதன் வழியே மேலே ஏறி வந்தவளுக்கு இவ்வளவு நேரமும் தான் இருந்தது தரைத்தளத்திற்கும் கீழே உள்ள அடித்தளம் என்று புரிந்தது. அதன் வழியே கரும் இருளில் பதுங்கி பதுங்கி வெளியில் வந்தவளுக்கு மூச்சை விட கூட பயமாக இருந்தது. எங்கே இவ்வளவு தூரம் வந்த பின் அவன் கையில் சிக்கிக் கொள்வோமோ என்ற பதட்டம் அளவுக்கு அதிகமாகவே எழுந்தது. படியில் ஏறி வந்தவள் சட்டென அங்கிருந்து நகராமல் சில நொடிகள் அந்த இருளிலேயே ஒளிந்திருந்தாள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு தலையை மட்டும் நீட்டி அந்த சுற்றுப்புறத்தை கவனமாக ஆராய்ந்தவள் அங்கு யாருமே இருப்பதற்கான அறிகுறி துளியும் தெரியாததோடு மொத்த இடமும் இருளில் மூழ்கியிருக்க லேசான இரவு விளக்கின் ஒளி மட்டும் கசிந்து கொண்டிருப்பதை வைத்து அந்த வீட்டின் அமைப்பை ஓரளவு கணிக்க முயன்றாள். அதன்படி முழுமையாக அவளால் அனைத்தையும் கணிக்க முடியவில்லை என்றாலும் கூட வீட்டின் அமைப்பையும் அங்கு இருந்த பொருட்களையும் வைத்து வாயில் எந்த பக்கம் இருக்கக்கூடும் என ஓரளவு அனுமானித்தவள் சற்று நிதானித்து ஆழ்ந்த மூச்சை எடுத்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டாள். இப்போது ஓரளவு தைரியம் மீண்டிருக்க அங்கிருந்து எழுந்து வெளியே வர தயாரானாள் தன்மயா. கிட்டத்தட்ட இது வாழ்வா சாவா என்ற நிலைதான். ஆனால் இதை விட்டாலும் அவளுக்கு வேறு வழி இல்லையே. இங்கே இப்படி சிக்கி இருப்பதை விட முயன்று பார்த்து விடுவது மேல் என்று தோன்றவும் அவள் கணித்திருந்த வழியில் மெல்ல அமர்ந்தவாறே இருளில் முன்னேற துவங்கினாள் தன்மயா. வேகமாக செல்லாமல் நேரம் எடுத்து பொறுமையாக தன் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தவள் அவ்வப்போது தன்னை சுற்றி ஏதேனும் அசைவு தெரிகிறதா, எங்கிருந்தாவது யாராவது வருகிறார்களா என கவனித்து கொண்டே இருந்தாள். அதே நேரம் தன் அறைக்குள் கையில் மது கோப்பையோடு அமர்ந்திருந்தவனின் மனம் இப்போது வரை ஆறவே இல்லை. அவனே மயுவை காயப்படுத்தி விட்டதை இந்த நொடி வரை அவனால் மன்னிக்கவே முடியவில்லை. அவ என்ன வேணும்னாலும் பேசி இருக்கட்டுமே, உனக்கு எங்க போச்சு அறிவு? அவ எப்படி வேணும்னாலும் ரியாக்ட் செய்வான்னு எல்லாத்துக்கும் தயாராதானே இருந்த.
அப்படியும் ஏன் இப்படி நடந்த என தன்னைத்தானே திட்டி தீர்த்து கொண்டிருந்தவன் அப்போதே அவளை கண்காணிக்கும் திரை அணைத்து வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அவள் அறையில் இருந்து வந்தபோது இருந்த மனநிலையில் அதை உயிர்ப்பிக்க மறந்து இருப்பது புரிய மீண்டும் அதை உயிர்ப்பித்தான்.